நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. எசாயா ஒன்று பத்து மற்றும் பதினாறிலிருந்து இருபது முடிய. எருசலேமே, உன்னை ஆளுகின்றவர்களும் உன் மக்களும் சோதோம் கொமோராவை போன்றவர்களாய் இருக்கின்றன. நம் ஆண்டவரின் அறிவுரையை கேளுங்கள், அவர் தம் கட்டளைக்கு செவிசாயுங்கள். உங்களை கழுவி தூய்மைப்படுத்துங்கள். உங்கள் தீச்செயலை என் திருமுன்னிருந்து அகற்றுங்கள். தீமை செய்தலை விட்டொழியுங்கள். நன்மை செய்ய கற்றுக்கொள்ளுங்கள். நீதியை நாடி தேடுங்கள். ஒடுக்கப்பட்டோருக்கு உதவி செய்யுங்கள். திக்கற்றோருக்கு நீதி வழங்குங்கள். கைம்பெண்ணுக்காக வழக்காடுங்கள். வாருங்கள், இப்பொழுது நாம் வழக்காடுவோம் என்கிறார் ஆண்டவர். உங்கள் பாவங்கள் கடும் சிவப்பாய் இருக்கின்றன, எனினும் உறைந்த பனி போல அவை வெண்மையாகும். இரத்தம் நிறமாய் அவை சிவந்திருக்கின்றன, எனினும் பஞ்சை போல் அவை வெண்மையாகும். மனமுவந்து நீங்கள் எனக்கு இணங்கி நடந்தால் நாட்டின் நற்கனிகளை உண்பீர்கள். மாறாக இணங்க மறுத்து எனக்கு எதிராக கிளர்ந்தெழுந்தால் திண்ணமாய் வாளுக்கு இரையாவீர்கள். ஏனெனில் ஆண்டவர்தாமே இதை கூறினார். சிந்தனை. சோதோம் கொமோரா நகர்களை பற்றிய குறிப்புகளை இவ்வரிகளில் பார்க்கின்றோம். இந்த இரு நகர்களும் தீமைகள் மலிந்ததால் கடவுளால் முழுமையாக அழிக்கப்பட்டவை. பாவத்திற்கு எதிராக வழங்கப்படும் நீதி தீர்ப்புக்கு அடையாளமாக விவிலியத்தில் பல இடங்களில் இந்நகர்கள் காட்டப்படுகின்றன. கடவுள் பலிகளை விரும்புபவர் அல்ல, மாறாக நன்மையையும் ஒடுக்கப்பட்டவர்க்கு நீதியையும் திக்கற்றவர்களுக்கு உதவியையும் தம் மக்களிடமிருந்து எதிர்பார்க்கின்றார். உண்மையான நம்பிக்கையும் பக்தியையும் கடவுள் விரும்புகின்றார். பலிகள் செலுத்துவது, விழாக்கள் கொண்டாடுவது போன்ற வெளிப்புற செயல்களில் சமய வாழ்க்கை அடங்கிவிடக்கூடாது. மனிதர்களோடு கொள்ளும் நல்லுறவிலே, நீதியும் நேர்மையும் கொண்ட வாழ்விலே, எளியவர்கள் ஏற்றம் பெற உழைப்பதிலே அது வெளிப்பட வேண்டும். வாழ்வோடு இணையாத வழிபாடுகள் இறைவனுக்கு விருப்பமானவைகளாக இருக்க முடியாது.
வாழ்வில் எதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றி சிந்திக்க எல்லோருக்கும் உரிமை உண்டு. வாழ்வை தேர்ந்தெடுப்பதா சாவை தேர்ந்தெடுப்பதா என்பதை ஒவ்வொருவரும் தேர்ந்து கொள்ள கடமைப்பட்டுள்ளார்கள். கடவுள் இதைத்தான் இங்கு குறிப்பிடுகின்றார். வாழ்வா சாவா? கடவுளுக்கு பணிந்து வாழ்வதா அவருக்கு எதிராக வாழ்வதா? மனிதர்கள் எடுக்கும் முடிவில்தான் அவர்களது வாழ்வும் சாவும் அடங்கியிருக்கின்றது. எனவே இந்த தவ காலத்தில் வாழும் நாம் எதை தேர்ந்தெடுப்பது என்பதை சிந்தித்து செயல்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமேன்.